இருந்தாலே நம்மளை வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் இப்ப எல்லாரும் தைரியமா சொல்லுங்க நான் கண்ணகி நகர் எல்லாரும் என்ன சொல்றீங்க நம்ம சொல்லலாம் ஏன்னா எல்லாருமே நம்ம ஆதார் கார்டு அட்ரஸ் மாத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தோம் இன்னும் நம்ம அண்ணனுங்களால முடிஞ்சது நம்ம அக்காங்களால முடிஞ்சது என்னன்னா நம்மளுடைய நம்மளுடைய எல்லா மா எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு நம்ம அண்ணனுங்களால முடிஞ்சது ஆனாலும் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு கோச் வந்து அதை எல்லாத்தையும் மாற்றி காட்டினாரு ஒரு பிளேயரை இந்தியாவில் விளாடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் எங்கள் கோச் வந்து ஒரு பர்சன் கூட நெகட்டிவாக எதுவுமே என்கிட்ட எடுத்துகிட்டு வரவே இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக தான் சொல்லி தருவார் இதுக்கும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் லைஃப் இல்லை இது எஜுகேஷனும் லைஃப்னு சொல்லிட்டு எங்கள் டீம்லேயே ஷாலினி பிரியா ஏஸ் அப்புறம் ஜெயஸ்ரீஸ் சுலேசியா படிக்கிறாங்க கோச் தான் ரொம்ப நன்றி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்